அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பல இடங்கள்லையும் இப்போது பயங்கர கனமழை பெய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதனால் நிறைய இடங்களில் மக்கள் வீட்டை விட்டு வெளியிலேயே வர முடியாத அளவுக்கும் வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்தும் கூட ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில் திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய அங்கு திருச்செந்தூர் வளாகம் முழுவதும் நீர் சூழ்ந்திருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சிகள் ரொம்ப வைரல் ஆயிட்டிருக்கு. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ காட்சியில் கூட அந்த திருச்செந்தூர் கோவிலை சுற்றி மழை நீர் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதில் குறிப்பாக திருச்செந்தூரில் நாழிக்கிணறு அப்படிங்கிறது நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒன்று. நாழிக்கிணறு பகுதியிலும் பெரும் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வீடியோக்களும் இப்போது ரொம்ப வைரல் ஆயிட்டிருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதால மக்கள் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அந்த நிலையில் நாம் திருச்செந்தூரில் மழை நிலவரம் எப்படி, திருச்செந்தூரில் இவ்வளவு மழையின் காரணமாக நாழி கிணறுல என்ன மாற்றம் ஏற்பட்டது அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, ஓம் முருகா என்ற வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம அனைவருக்கும் நன்மை நடக்கும். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாழிக்கிணறு மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் திருச்செந்தூரில் அதிசயத்திற்கு பஞ்சமில்லை அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு அதிசயம் திகழ்வதாகவும் இந்த நாழிக்கிணறை நம்ம சொல்கிறோம். நாழிக்கிணறு கடலுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடியது. ஆனால் இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தண்ணீர் நல்ல தண்ணீராகவே இருக்கும் அப்படின்னும் திருச்செந்தூருக்கு வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் கடலில் நீராடிவிட்டு பிறகு நாழி கிணற்றில் வந்து அந்த கிணற்றில் நீராடிய பிறகுதான் முருகனை தரிசி தரிசனம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த செயலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய புராண வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது அப்படின்னே சொல்லலாம். அந்த புராணங்களை காட்டிலும் தற்போது பெய்து வரக்கூடிய அந்த அடைமழை காரணமாக நாளை கிணற்றையும் விட்டு வைக்காமல் அந்த பக்கமும் இப்படி மழை வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அங்கு இவ்வளவு பெரிய ஆச்சரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. அதிலும் குறிப்பிட்டு அங்கு வரக்கூடிய பக்தர்கள் தற்போது ரொம்பவே அவதிக்கு உள்ளாகக்கூடிய வகையில் இந்த மழை பொழிவானது இருக்கு. வரலாறு காணாத மழைப்பொழிவு அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் தற்போது மழை பொழிந்து வந்தாலும் அந்த கிணறுக்கும் அந்த கோவிலுக்கும் அப்படின்னு புராணங்கள் வழியாக நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். அதே போல் அசுர இனத்தை சார்ந்தவர்களான தாரகாசுரனும் சூரபத்மனும் இறையருள் பெற்று தேவர்களை அடிமைப்படுத்தினாங்க அப்படின்னு வரலாறு புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. வடக்கே தாரகாசுரனும் தெற்கே சூரபத்மனும் மக்களை கொடுமைப்படுத்தி ஆட்சி செய்து வந்தாங்களாம். தேவர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க முருகன் தாரகாசுரனை வீழ்த்து விட்டாரு. தெற்கே சூரபத்மனை வீழ்த்த திருச்செந்தூருக்கு வருகை புரிந்தாரு. முருகனினுடைய மயில் வாகனமான இந்திரன் முழங்கினாரு. மேலும் சூரபத்மனோடு ஐந்து நாட்கள் கடும் போர் நடந்திருக்கு. இந்த போரில் சூரபத்மனுடைய படைகளும் அவருடைய சகோதரர்களும் அழிக்கப்படுறாங்க. போரினுடைய ஆறாவது நாள் அன்னைக்கு சூரபத்மன் மட்டும் தனியாக போருக்கு வராரு. தன்னுடைய சக்திகள் முழுவதையும் பயன்படுத்தி போர் புரிந்திருக்காங்க. ஆனால் முருகப்பெருமானுடைய சக்திக்கு முன்னால் அவருடைய எதுவுமே செயல் செயலாற்ற முடியல. இறுதியில் கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய தன்னுடைய அரண்மனையில் ஒளிந்து கொண்டாராம். பின்பு மாமரமாக உருமாறி தாக்கினாங்களாம். கார்த்திகேயன் தன்னுடைய வேலால மரத்தை இரண்டாக பிளந்தாராம். சூரபத்மன் உருமாறிய மாமரத்தின் ஒரு பகுதி சேவலாகவும் மற்றொரு பகுதி மயிலாகவும் மாறியதாம். இதற்கு பின்பே முருகன் சேவல் கொடியையும் மயில் வாகனத்தையும் காட்சி புரிகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மேலும் போர் முடிந்த பிறகு தன்னுடைய படை வீரர்களுக்கு தீராத தாகம் ஏற்பட்டிருக்கு. இதை தீர்க்கவே முருகன் தன்னுடைய வேலால கிணறு ஒன்றினை உருவாக்குறாரு. அந்த கிணறே இன்னைக்கும் நாம் பார்க்கக்கூடிய நாழி கிணறு என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. பதினாறு அடி சுற்றளவு கொண்ட அந்த சதுரமான கிணறு அதிசயத்துள் ஒரு மிக பெரும் அதிசயம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கிணற்றினுடைய நீர் உப்பாகவும் கருகிய நிறத்திலும் காணப்படுகிறது. இந்த கிணற்றின் உள்ளே மற்றொரு கிணறு இருக்கு. அது ஒரு அடி மட்டுமே இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அந்த கிணற்றின் நீர் தெளிவாகவும் மிகவும் சுவையாகவும் இருக்குமா. ஒரே கிணற்று பகுதியில் இரு வேறு சுவை கொண்ட கிணறு அமைந்திருக்கிறது. அதிசயத்திற்குள் ஒரு அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த அதிசயத்தை நேரில் காண திருச்செந்தூர் வந்தால் மட்டும்தான் முடியும். மிக பெரும் அதிசயமாகவே நாம் பார்க்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இந்த நாழி கிணறு, வள்ளி குகை இவையெல்லாம் ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். முருகனுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் இருக்குது. இங்கே தமிழகம் மட்டும் இல்லாமல் அன்றை மாநிலங்களில் இருங்கூ இருந்து கூட தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து போவாங்க. இந்த நிலையில் திருச்செந்தூர் கோவிலில் வரக்கூடிய பக்தர்களுக்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நாம் போகணும் அப்படின்னா தரிசனம் செய்ய பக்தர்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வந்தது. மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள் என அனைவருமே நீண்ட நேரம் வரிசையில் நின்று சுவாமியை தரிசனம் செய்து வந்தாங்க.
இந்த நிலையில தான் இப்படி கடும் மழை பெய்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஆய்விற்கு பிறகு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சுவாமி தரிசனத்திற்கு வருகை தரக்கூடிய பக்தர்கள் நாளை கிணற்றில் புனித நீராடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. பள்ளிக்குகையில் தரிசனம் புரிவதற்கு அமைதி அனுமதி கட்டணம் வசூல் செய்யப்படுவதை ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லியிருக்கு. மேலும் மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் நீண்ட நேரம் காத்திருப்பதை தவிர்க்கும் பொருட்டு தனி வரிசை ஏற்படுத்தி கட்டணமின்றி விரைவாக தரிசனம் செய்வதற்கு வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய குமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் தான் துண்டிக்கப்பட்டு அந்த மாவட்டங்களே தனி தீவாக காட்சியளிக்கிறது என்று சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கனமழை தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்காங்க. குமரிக்கடல் பகுதியில் நாள் கணக்கில் நிலை கொண்டு இருந்த காற்று சுழற்சி காரணமாக நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் தற்போது வரலாறு காணாத மழை கொட்டி தீர்த்து வருது. இதனால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் குறிப்பாக தூத்துக்குடியில் காயல்பட்டினம், நெல்லையில் மூலக்கரைப்பட்டி, குமரியில் மயிலாடி உள்ளிட்ட பகுதிகளில் அதி கனமழை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மழையை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னும் பேய்மழை அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பேய்மழை காரணமாக நாலு மாவட்டங்களில் குடியிருப்புக்குள்ளே வெள்ளம் தத்தளி வெள்ளம் புகுந்து மக்கள் தத்தளித்து வராங்க என்றும், முக்கிய சாலைகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் நான்கு மாவட்டங்களுக்கு இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்கிறாங்க. இவையெல்லாம் கேட்கும்போதே நமக்கு ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு மனநிலை ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நாம் வழிபட்டு அனைவருக்கும் நன்மையாக நடக்கட்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். உங்களுக்கு முருகன் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நீங்கள் உங்களுடைய பதிவுகளை பதிவிடுங்க. இதை மழையின் காரணமாக பள்ளி, கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், பொதுப்பணித்துறை நிறுவனங்கள், வங்கி உள்ளிட்டவைகளுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். சாதாரணமாகவே திருச்செந்தூருக்கு நிறைய பக்தர்கள் சென்று வரக்கூடிய ஒரு பழக்கம் இருந்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் தான் இப்படி இந்த சஷ்டியை முன்னிட்டு அங்கு சென்ற பக்தர்களும் அங்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சஷ்டி போன்ற நாட்களில் நிறைய பக்தர்கள் வரதை நம்மளால் பார்க்க முடியும். அப்படியாக இந்த திருச்செந்தூரை சூழ்ந்து மழை வெள்ளம் இருக்கிறதால பக்தர்கள் ரொம்பவே அச்சத்தில் இருக்காங்க என்றும் சொல்லலாம். சென்ற கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இதே போலத்தான் திருச்செந்தூரில் மழை பொழிந்து மக்கள் ரொம்பவே அவதிப்பட்டாங்க. மீண்டும் அது சரியாகி மீண்டு வந்த நிலையில் இப்போது தற்போ இது போல நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
குறிப்பிட்டு மதுரை, சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பெய்து வருது. இந்த நிலையில தான் இந்த மாவட்டங்களில் நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வருகிறது என்றும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லை, சில கண்மாய்கள் ஓட்டைகள் உடைந்து விட்டன என்றும் தண்ணீர் வெளியேறக்கூடிய கால்வாய்களும் சாதாரண மழைக்குத்தானே தண்ணீரை வெளியேற்றும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் தற்போது பெய்யக்கூடிய இந்த பேய் மழையால் இந்த வெள்ளப்பெருக்கு இப்படி ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது என்றும் சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதனால் ஊருக்குள்ளே மழைநீர் வந்திருக்கிறது. ஓடைகளில் காட்டாற்று வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் படகுகள் மூலமாக வெளியேற்றப்பட்டு வந்திருக்காங்க. தென்காசியில் காலை காலை முதல் இருபது மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வருது. இதனால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்படி கனமழை பெய்து வருகிறது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கு எட்டயபுரம் தாலுகாவில் எட்டயபுரத்தில் தொண்ணூற்றி மூன்று புள்ளி தொண்ணூறு மில்லிமீட்டர் மழை, விளாத்திக்குளம் தாலுகாவில் விளாத்திக்குளத்தில் நூற்றி மூணு புள்ளி நூ நூற்றி மூணு மில்லிமீட்டர் மழையும், கடல்குடியில் நாற்பது மில்லிமீட்டர் மழையும், வைப்பாறில் எண்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழையும், சூரன்குடியில் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஒட்டப்பிடார தாலுகாவில் ஒட்டப்பிடாரத்தில் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர் அப்படின்னு மழைப்பொழிவு இங்கு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூரில் மழைப்பொழிவு எப்படி இருக்குது, அதனுடைய தீவிரம் என்ன, இந்த பேய்மழையால் மக்கள் எப்படி அவதிப்பட்டு வராங்க அப்படிங்கிற நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.